இது வல்லினமை, மெல்லினமை, இடையினமை அப்படின்னு பிரிச்சிருக்கோம் இல்லையா?
சார், இந்த மெய் சொல்லும்போது இதெல்லாம் வந்து மெய் எழுத்துக்கள் சார்ந்தது தான் வல்லினமை, இடையினமை
ம். ஆமாம், மெய்யெழுத்தினுடைய வகை, மெய்யெழுத்தை வகைப்படுத்துகிறோம்.
வகை. சரி.
அதை கடினமாக உச்சரிக்கிறது அது, மென்மையாக உச்சரிக்கிறது வந்து, இடைப்பட்ட நிலையில் உச்சரிக்கிறது.
ம். சரி.
கடினமாக உச்சரிக்கிறது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஆமா, ஆமா.
ரொம்ப மென்மையாக உச்சரிக்கிறது இங்கு, இங்கு, இன்னு, இங்கு, இம்மு, இன்னு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இடைப்பட்ட நிலையில் உச்சரி இ, இர், இல், இவ், இல், இல் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த வல்லினத்துக்கு மெல்லினம் இனம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இக்குக்கு இங்கு இனம், இங்குக்கு இக்கு இனம், இச்சுக்கு இஞ்சி இனம், இஞ்சுக்கு இச்சு இனம், இட்டுக்கு இண்ணு இனம், இண்ணுக்கு இத்து இட்டு இனம், இத்துக்கு இந்து இனம், இந்துக்கு இத்து இனம், இப்புக்கு இம்மு இனம், இம்முக்கு இப்பு இனம்.
ம். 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 ம்.
இ, இர், இல், இவ், இழ், இழ் அப்படின்றது அந்த இடையினம் இருக்கு, அது ஒரே இனம் தான். அது ஒன்றுக்கு ஒன்று இனமாக இருக்கும்.
ம். ம்.
இட் வல்லின இட் அப்படின்னு சொல்கிறோம், அதுக்கு அந்த மெல்லின இன் இருக்கு இல்லையா, அது இனம்.
ம். என்ன? ஆமா.
இப்போது மூன்று நகரம் இருக்கு, இண்ணு, இந்து, இன்னு.
ம். ம். ம்.
நாம் என்ன சாதாரணமாக சொல்லி கொடுப்பாங்க, மூணு சுழி, ரெண்டு சுழி, அப்புறம் பந்துக்கு போடுற இந்து அப்படின்னு எதை தேவையில்லாத சொல்லி கொடுப்பாங்க.
என்ன? ஆ.
அப்படி இல்லை, அந்த இட்டுன்றது இண்ணு, இது ரெண்டும் ஒரே இனம்.
ஆ. ஒரே ஆ.
இது வல்லினம், இது மெல்லினம். அதனால இந்த இந்த இண் அப்படின்னு சொல்கிற போது டன்னகரம் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
டன்னகரம் அப்படின்னா மூணு சுழி நா, டன்னகரம்.
ம்.
இந்து சொல்கிற போது தன்னகரம்,
ம்.
ரன்னகரம், இன் அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
நான் இன்
அப்போ நீங்க சொல்றது வந்து இந்த மூணு சுழி ரெண்டு சுழி சொல்லக்கூடாது. அது வந்து டன் நகரம்.
சொல்லக்கூடாது. டன்னகரம், டாவுக்கு நக இது இனம், தாவுக்கு இனம், ராவுக்கு இனம் மான எழுத்துன்னு சொல்றோம்.
சரி. ம். ம்.
பெருசு சின்னது சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.